Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான தண்ணீர் வசதி உள்ள 4 ஏக்கர் 40 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இடம் பாருங்கள், அருமையான லேண்டு, நல்லா சதுரமாகவே இருக்கும். மண் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணத்தார செம்மண் சாயிலுங்க, நல்லாயிருக்கும். மண் சூப்பரான மண், ஒன்றும் ப்ராப்ளம். இந்த ஏரியா பூராமே செம்மண் சாயிலில் தான் இருக்குது. இடம் நல்லா இருக்குங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நல்லா காப்பியில் உள்ள தென்னை மரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 தென்னை மரங்கள் நல்லா சாரி மரமாக அந்த லைனில் எல்லாம் வச்சுருக்காங்க தோட்டத்தில் எல்லாமே. இடம் நல்லா இருக்குங்க. அதேமாதிரி வந்து பார்த்தோம்னா தனி கிணறு Free EB service வசதியுடனே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த லைன் வந்து கிணத்துக்குள்ள லைன் தான் இவங்க இபி லைன் வருது. அதேமாதிரி போரெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அதேமாதிரி இந்த ஏரியாவில் வந்து போருக்கு வேலை கிடையாது. நல்ல தண்ணி உள்ள ஏரியா தாங்க. இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். அப்புறம் நெல் போட்டு இப்போ தான் அறுவடை முடிச்சிருக்காங்க. இப்போ தற்சமயமாக பார்த்தா ஒரு வாரத்துக்குள்ளே தான் நெல்லெல்லாம் அறுவடை முடிச்சிருக்காங்க. அடுத்த வருஷம் பண்ணுறதை ரெடி பண்ணுறாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தா நம்ம விற்பனை பண்ணுறதுக்காக சொல்லியிருக்காங்க. மேலே கொண்டு வேறு எதுவும் இப்போ இது தற்சமயம் எதுவும் பண்ணாத வச்சுருக்காங்க. கிணறு பாருங்கள், தோட்டத்தில் உள்ள கிணறு தாங்க. கிணறுலாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பாருங்கள், கல் கட்டி கட்டி வச்சுருக்காங்க. தண்ணி பாருங்கள் மேலேயே இருக்குது பாருங்கள். நீர்மூழ்கி மோட்ரு போட்டிருக்காங்க. சர்வீஸ் வந்து பார்த்தா 5 ஹெச்பி சர்வீஸ் இருக்கிறது சொல்லியிருக்காங்க. அருமையான தண்ணி வசதி உள்ள ஏரியா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்களாங்க, இது நம்ம ஆத்தூர் அடுத்த வீரக்கண்ணூரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரம்பலூர் செல்லும் சாலையிலே இருக்குது. சாலை அது பெரம்பலூர் சாலைக்கு மிக மிக அருகாமையிலே இருக்குங்க. ஒரு 400 to 500 metre தொலைவிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. சாலையிலேருந்து பெரம்பலூர் சாலையிலேருந்து இடம் பாருங்கள், அது சாரி தென்னை மரம் பாருங்க சொன்னா இல்லைங்களா. அதேமாதிரி இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்கும், ஒரு சதுரமாகவே இருக்கும். எந்த பக்கமும் இழுப்பு இருக்காதுங்க. 4 மூலை சதுரமாகவே தோட்டம் இருக்கும். இதுக்கு ரோட் பேஸ்னு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 400 அடிக்கு குறைவு இல்லாமல் இருக்குங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நெல் அறுவடை முடிச்சிருந்தாங்க சொன்னா இல்லைங்களா, அதெல்லாம் முடிச்சிருக்காங்க. மண் பார்த்தா அருமையான மண்ணுங்க, தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டுன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்துங்க 30 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. நேரில் வந்து உங்களை இடம்லாம் பார்த்து பிடிச்சிருக்கு அப்படின்னா டைரெக்டாக ஓனர் to ஓனரில் உட்காரலாம். அப்புறம் அந்த மெயின் ரோடு சொன்னீங்களா அதுதாங்க, அந்த செட்டு காட்டணும் இல்லைங்களா, அதுதான் மெயின் ரோடு. அதாவது பெரம்பலூர் செல்லும் சாலை அதுதான். உங்களுக்கு மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப அருகாமையில் இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ரீவேல்யூவான ஏரியா தாங்க, வாங்கி போடலாம். இடம் நல்லாயிருக்கும். ஏன்னா இதிலெல்லாம் பணம் மட்டும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாளுக்கு நாள் பார்த்தோமா வந்து உங்களுக்கு ரீவேல்யூ ஜாஸ்தி ஆகிடும். ஏன்னா மெயின் ரோடு பக்கம் இல்லைங்களா. ஏன்னா 400 மீட்டர்லாம் ஒரு ப்ராப்ளமே கிடையாதுங்க. அதுலேருந்து பார்த்தோம்னா அது பூராமே மண் சாலை தான். நல்லா அகலமான ரோடு தான். பாரு இந்த பைக்கெல்லாம் போகுது இல்லைங்களா, நல்லா அகலமான ரோடு.
ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. இந்த மாதிரி இடமெல்லாம் இதே சேலம் மாவட்டத்திலலாம் இங்கே நம்ம வாழப்பாடி, பெலூர் லைனு, ஆத்தூர் லைன்லாம் சார் சர்வசாதாரணமாக வந்து இந்த இடமெல்லாம் வந்து ஒரு 70 லட்ச ரூபாய்க்கு மேலே போகும். ஒரு ஏக்கர் ரேட்டில் 70 லட்ச ரூபாய்க்கு மேலே போகும். இதெல்லாம் மாதிரி பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. நல்லா தென்னந்தோப்பு, சோளப்பயிர், எல்லாம் எள்ளு போட்டிருக்காங்க. நல்ல ஏரியா தான், அருமையான ஏரியா, தண்ணி உள்ள ஏரியா. இதிலலாம் வந்து முப்போகமும் வந்து நம்ம நெல் அறுவடை செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தண்ணி இருக்கிறதுனால வந்து எப்போவுமே நம்ம பார்த்து செய்கிறது தான். இதில் வந்து பார்த்தா நம்ம பாக்கு தோட்டம் அமைக்கலாம். அதேமாதிரி பார்த்தோம்னா தென்னந்தோப்பு அமைக்கலாம். எதை வேணாலும் அமைச்சிக்கலாம். நம்மளோட சௌகரியம் தான். தடமெல்லாம் சொல்ல பாருங்கள், நல்லா அகலமான ரோடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்துடுங்க. Okay, thank friends.